Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. தாராலேருந்து ஒட்டுமொத்த குடும்பம் வந்து மாடிக்கு வந்து சூர்யா வந்து பார்க்குறாங்க. சூர்யா வந்து அசந்து வந்து தூங்குறாங்க. நான் வந்து சூர்யாவை அந்த இடத்துல சேர்க்க தான் போகிறேங்கிற மாதிரி தாரா வந்து பேசுகிறாங்க. சூர்யாவை நான் பத்து வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். நான் அங்கே சேர்த்தா தான் சூர்யாவை நல்லபடியாக திருப்பியும் பழையபடி பார்க்க முடியுங்கிற மாதிரி சொல்கிறப்ப மாறி வந்துட்டோம், வந்தால் மட்டும்தான் எங்களுக்கு நிச்சயம் நம்பிக்கை இருக்குது, மாறி வந்துடுவா. அவள் எப்போ வர்றது, இங்கே எப்போ சூர்யா வந்து பார்க்குறது, நம்ம எல்லாரையும் பார்க்கணுமா வேணாமா? நான் சூர்யா வந்து வளர்த்த பாசத்தில் பேசுகிறேன், உங்களுக்கு யாருக்காவது அப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் தடுத்தாலும் சரி தடுக்காட்டாலும் சரி உங்கள் ஒப்பீனியன்லாம் கேட்குற அளவுக்கு எனக்கெல்லாம் பொறுமைலாம் கிடையாது. சூர்யாவை கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு தான் போகிறேங்கிற மாதிரி சொன்னேன். இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்னு ஸ்ரீஜாவும் ஹாஸ்னியும் செமையாக வந்து பேசுகிறாங்க. எங்கள் அனுமதி இல்லாமல் சூர்யாவை வந்து இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவியா? கூட்டிகிட்டு போக தான் விட்டுருவேனா? சங்கரபாணி ஃபோன் பண்ணுப்பா, ஃபோன் பண்ணி வர சொல்லு. இதுங்க வேறு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கே, இப்போ வேறு அக்கா வேறு ஃபோன் பண்ண சொல்கிறாங்களே, இப்போ என்ன பண்ணுறது? நானும் வந்து ஒத்துக்க மாட்டேன்னு பார்வதியும் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சூர்யா வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஏஞ்சிருவாப்புல. மாறி வந்து ஆல்மோஸ்ட் வந்து கொல்லிமலையிலேருந்து வந்துடுவா. வந்தானா ஈஸியாக வந்து காப்பாற்றிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க பார்வதி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கடுப்பாய் வந்து என்ன நினச்சி பேசிகிட்டு இருக்கீங்க, இல்லை எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம பார்வதியை. நீ வந்து பாசத்தில் பேசுகிறங்கிறது எல்லாம் ஓகே தான், நீ அங்கே கூட்டிகிட்டு போயிட்டேன்னா அப்புறம் மாறி கொண்டு வர்றது பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லாமல் ஆகிடும், அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது, ரொம்ப வந்து கஷ்டத்தில் தானே இருப்போங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சோகமாக வந்து பேசுகிறாங்க. அத்தை நீங்கள் மாட்ட அமைதியெல்லாம் பேச வேணாம், நம்மளை மீறி என்ன நடக்க போகுது? சங்கரபாணி இப்போ ஃபோன் பண்ண போறியா இல்லையா? ஃபோன் பண்ணால் வந்தால் நான் கூட்டிகிட்டு போக விட்டுருவேனா, சில பேரையும் சேர்த்து வந்து கூட்டிகிட்டு வாங்குற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து தாரா வந்து சொல்கிறாங்க. சரி சிஸ்டர், நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி கீழே வந்து சங்கரபாணி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களும் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. சிஸ்டர் ஃபோன் பண்ணிட்டேன் வந்துடுவாங்க, கூட அவங்களும் சேர்த்து தானே வராங்க. ஆமாம் சிஸ்டர், அவங்களும் சேர்த்து தான் வந்துகிட்டு இருக்காங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க இந்த ஆசினிலேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து அதிகாரிகளும் வராங்க. அதே மாதிரி வந்து வெள்ளை கலர் சட்டை போட்டவங்களும் வந்துகிட்டு இருக்காங்க. சூர்யா வந்து கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு. இங்கே என்ன நடக்குது? சூர்யாவை நாங்கள் கூட்டிகிட்டு போக விட மாட்டோம், மாறி வந்து வந்துக்கிட்டு இருக்கா, மாலி கொண்டு வர பொருளை வச்சு ஈஸியாக வந்து சூர்யா வந்து கண் முழிச்சிருவாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்களா அதிகாரிங்களே, இவங்க இப்படி தான் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு என் சூர்யா வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளில வந்து கொண்டு வரணும், இது மாதிரிலாம் பண்ணாத தாரா, அதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு என்ன ஆச்சோ அதே மாதிரி தான் வந்து என் பையனுக்கும் வந்து ஆயிடுங்கிற மாதிரி பார்வதி வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சூர்யாவை நான் என் பையனாக தான் பார்த்துட்டு இருக்கேன், ஏன் இப்படி போட்டு படாப்படுத்திக்கிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரமாவது நான் சொல்கிறத கேளுன்னொன்னே அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி தாரா வந்து பேசுகிறாங்க. சிஸ்டர் இன்னமும் நீங்களே வசனம் பேசுனா எப்படி, வந்திருக்கிறவங்களும் பேசணுமா இல்லையா, நீங்களே வந்து ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அமைதியாக இல்லைனா அடுத்தது நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அதிகாரி. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க ஆஸ்தியும் ஸ்ரீஜாவும். தயவு செஞ்சு கொஞ்சம் நேரம் பொறுமையாக இருந்தீங்கன்னா மாறி இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவா, அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நாளைக்கு வரைக்கும் அவகாசம் இருக்குது, சூர்யாவை எப்போ வேணான்னு சேர்த்துக்கலாம், அமைதியாக இருங்க, நீங்கள் இப்படியே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நான் உங்களையும் சேர்த்து தான் வந்து உள்ளே வைக்கணும், பார்த்துக்கோங்கன்னு சொன்னோன்னே நீங்கள் கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னோன்னா சூர்யாவை வந்து கூட்டிகிட்டு அப்படியே வந்து வண்டியில் வந்து ஏறுறாங்க. ஒரு பக்கம் தாரா ஏற்பாடு பண்ண ரெண்டு ஆளுங்க அப்படியே வந்து வழி நிறையா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மாரியோட கார் வருதா இல்லையான்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல மாரியோட கார் வந்துச்சுன்னா நம்ம அசால்ட்டாக வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம், இல்லாட்டி அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. தாராவோட அசிஸ்டண்ட்டு ஏற்கனவே அஞ்சு ரூபா கொடுத்துருக்காங்க, இந்த வேலையை கணக்கச்சிதமாக முடித்தா இன்னொரு அஞ்சு ரூபா வேறு தரேன்ட்டு இருக்காங்க, ஈஸியாக வந்து ஒரு வருஷத்துக்கான காசை வந்து கொடுத்துட்றாங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம தாரா. எப்படியோ சிஸ்டர் நம்ம ஜெயிச்சிட்டோம்ல, நம்ம ஜெயிக்கிறத பொறுத்து இல்லை, அவங்க ரெண்டு பேரும் வந்து மாறிக்கிட்டேருந்து அந்த ப்ளூ கலர் பையை வந்து எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். அப்பா சிஸ்டர் அவன் என்ன பண்ணுறாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப காரில் வந்து மாறி வந்து மாதம் வந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வண்டியை வந்து கொஞ்சம் நேரம் வந்து அவங்க வண்டியை பார்த்ததுக்கப்புறம் தள்ளி வந்து நிப்பாட்டுறாங்க. ஒருத்தர் வந்து அப்படியே வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாரு ரோட்டில். அப்போன்னு பார்த்து மாறி காரை வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னே என்னாச்சு என்னாச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சும்மா ட்ராமா வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது தெரியாமல் வந்து மாறி மாட்டுக்கு அவங்களை ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அவர் சூப்பராக வந்து நடிப்பாப்புல, நம்ம அதுக்குள்ளே பையன் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு பையன் வந்து எடுத்துகிட்டு அப்படியே அங்கேருந்து போக பார்க்குறாங்க. கதவை வந்து சாத்தினோன்னே டக்குன்னு சத்தம் வந்து கேட்டுருச்சு. அந்த இடத்துல வந்து மாறி வந்து பின்னாடியே துரத்திட்டு போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து வண்டி ஏறுறப்ப வண்டி வந்து சரியாக வந்து ஸ்டார்ட் ஆகலை ஒரு பக்கம். உடனே மாறி வந்து அந்த பையன் வந்து பிடிச்சிட்றாங்க. பிடிச்சிட்டு இந்த பக்கம் இழுக்கிறாங்க. உடனே அவங்க மாரியை லைட்டாக வந்து தள்ளிட்டு இவங்க குடுகுடுன்னு வந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. வண்டியிலே தான் சாவி வந்து இருக்குது. வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. திருப்பி வந்து எந்த பக்கமும் வந்து திருப்பி வந்து வண்டிக்கு வந்து வந்துடுறாங்க. வண்டிக்கு வந்தோடனே அப்படியே வண்டியில் ஏறி ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. உடனே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாரி. மாரியம்மா நான் கஷ்டப்பட்டு வந்து கொண்டு வந்தேனே, வாசுகி அம்மா நீங்கள் வந்து எனக்கு உதவி செஞ்சீங்களே, அது பிரயோஜனமே இல்லாமல் ஆகிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தாராக்கு வந்து ஃபோன் அடித்து நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து செய்ய போகிறோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி சொல்கிறப்ப மாரி வந்து இங்கே கீழே எதுவும் ஆதாரம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இப்போ ரெண்டு பேர் யாரோ ஒருத்தவங்க அவங்களோட பர்ஸை வந்து கீழே போட்டாங்க. இது அவங்களோட பர்ஸு தான், ஏன்னா அவங்க ஃபோட்டோ வந்து இங்கே இருக்குது, பின்னாடியே அட்ரஸ் இருக்குது, நான் அவங்க வீட்டுக்கு வந்து போய் பார்த்து அந்த பையன் வந்து எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி டிரைவர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. மேடம் இவ்வளோ தூரம் வந்து கடைசியில் வந்து பிரச்சனையாயிடுச்சே மேடம், வாங்க சட்டுப்புட்டுன்னு அவங்க வீட்டுக்கு வந்து போவோம். மாரியம்மா உங்களை நம்பி தான் இருக்கேன், தயவு செஞ்சு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அந்த செடியோட தான் வீட்டுக்கு வந்து போகணும், நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சோகமாக வந்து பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தது என்ன மாதிரி ட்விஸ்ட் வரப்போகுதுன்னு.